அல்லாவுடைய பயம் உள்ள தக்குவா உள்ள பேணுதலா பார்த்தாவே ரப்புடைய யாது பார்த்தாவே அல்லாட யோசனை வரோனும் அப்படியானவங்கள்ட்ட போயிட்டு ஹக்கான உலமாக்கள்கிட்ட படிங்க இன்னைக்கு நல்லா விளங்குது சமூகத்திலிருந்து பாதத்துடைய ஆசை இல்லா போயிட்டு ஏன் அது இல்ல இது இல்ல அது தேவல்ல இது தேவல்ல இன்னைக்கு போயிட்டு ஒவ்வொரு மஸ்ஜிதிலே உட்கார்ந்து பாருங்க சலாம் கொடுத்தோன்னு ஒரு கூட்டம் வெளியில முழு கூட்டமுமே வெளியில துவா இல்லையா துவா இல்ல நான் கேட்கிறேன் பள்ளியல்ல மசிதில் எழுதி போட்டிக்கிறாங்களே இந்த துவாக்கர் என்ன இதெல்லாம் என்ன அல்லாமா இப்ப தைமியா ரஹிமல்லா கல்பாணி இந்த காலத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க உங்களோட வாழ்க்கையில பாவம் நடந்திருக்குது நான் பாவம் செஞ்சிருக்கிறேன் யா அல்லா என்ன பாவங்களை மன்னி யா அல்லா இந்த சிந்தனையோடு இருக்கிறீங்களா ஃபர்லான தொழுகைக்கு பின்னால அதே இடத்துல உட்கார்ந்துறீங்க உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னா இனியமான அன்பாந்த சோர்லே உரையோட்டம் எங்க இப்ப சந்தோஷம் இல்ல நிம்மதி இல்ல ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா இன்றைக்கு வாலிபர்களை பாருங்க வெளியில தானே விவாதத்தும் இல்ல ஒன்றும் இல்ல தொழுகையும் இல்ல ஓடுற எல்லாம் ஒன்றும் இல்ல இல்லாதனால ஒன்றும் தேவையில்ல வெளியில இப்ப யார்கிட்ட போய் துக்காடுற சைக்காட்ரிக் கவுன்சலர் சைக்காலஜிஸ்ட் தெரபிஸ்ட் ஆச்சரியம் என்ன தெரியுமா மென்டல் டிஸோட மென்டல் இல்னஸ் என்னோட மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இதோட வயோதிபரலுக்கு வரும் சிசோபேனியா ஹெலூசினேஷன் டெலூஷன் திபென்ஷியா இதெல்லாம் வந்து வயோதிபரலுக்கு வர பயங்கரமான அந்த மன நோய்கள் என்னை யாரும் கிட்ட இல்லை மகன்மாறை மகன்மாறை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி தனியா வீட்டில் உட்காந்து கொண்டு கௌரவ் நெத்த கெதரை

உள்ளத்துக்கு சந்தோஷம் உள்ளத்துக்கு நிம்மதி ஆனா எத்தனை பேருக்கு பாடல் ஹதீஸ்ல வந்தது ஓடியாச்சு இல்ல புள்ளளெல்லாம் ஓட்ட வெளியில எட்டு வயசு படினே கவுன்சிலிங் பத்து வயசு படினே கவுன்சிலிங் ஆச்சரியமா ஆயிக்குது என்ன குர்ஆனோட தரர் ஃபில்லாலா பிzikrillah 타துமா இன்னல் குலூப் உள்ளங்களுக்கு அமைதி வேணுமா நிம்மதி வேணுமா ஓடாத அந்தி பார்கின்சன் ட்ரக்ஸ் இப்ப எதுக்கு தெரியுமா அந்தி பார்கின்சன் ஆன்டி பாக்கின்சன் அடிக்கிற ஐஎம் உடைய இன்ஜெக்ஷன் சார் சைடு எஃபெக்ட்ஸ் இவர் பேத்தி சொல்றாரு சைடு எஃபெக்ட் ஆகிக்குது என்ன யூரின் போகுது பெட்ல வாய் கொத்தப்பிக்குது சரியான மட்டும் கஷ்டம் இப்போ நோ ப்ராப்ளம் எங்கள்கிட்ட ஐஎம் உடைய இன்ஜெக்ஷன் இயக்குது ஆன்டி பார்க்கின்சன் ட்ரக்ஸ் இயக்குது நாங்க அதை தாரோம் இவ மரவ அது கட்டி அதுக்கு இப்போ காசி மரவ அடுத்த சைடு எஃபெக்ட் இங்க குரான் நிம்மதியை தரும் அதையாக்கள் துவாக்கள் நிம்மதியை தரும் அதுக்கு தானே ரமலான்ல உட்கார வச்சு முழுக்க ஈடுபடுங்களே இதுல இபாதத் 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 வாழ்க்கையில செழிப்பு வாழ்க்கையில நிம்மதி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்ணியமான அன்பான சோரலே ஹிஜிரி எட்நூறு வருட காலம் ஒன்பது நூறு வருட காலம் இன் இஸ்லாமிக் ஹிஸ்டரி இஸ்லாமிக் சிவிலைசேஷன் இன் இஸ்லாமிக் ஹிஸ்டரி பூத்து குழுங்கின காலம் முஸ்லீம்கள் எல்லா துறையிலேயும் முன்னுக்கு இருந்த காலம் எதால இபாதத்தால எதால தொழுகையால எதால குரான் திலாவத்தால எதால அல்லாவுடைய தொடர்பால முழு வரலாறு இதைத்தான் இல்லாமலாக்க முயற்சியில் நடந்து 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 இன்றைக்கு மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க ஓலவல் எக்ஸாம் முடிஞ்சு எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நோம்ப பிடிக்க வானம் சொல்லி பாவி ஆகிறான் பாவி நோம்பு பிடிக்க சொன்ன பெற்றோர்கள் பாவி வயதுக்கு வந்தவன் நோம்ப பிடிக்கிறது ஃபர்ளு ஃபர்ளு அவன் அதை விட்டான் அவன் பாவி ஹராம் விட்டுறது ஆனா நோன்புல ஒரு பிரச்சனை இல்ல படிப்பு மிக முக்கியம் அதுக்காக நீ பாதத் நீ நைட்ல தொலைலாம் தேவையில்ல குரான் எல்லாம் மோத்தல படிப்பு தான் முக்கியம் படிப்பு தான் முக்கியம் இன்னைக்கு அந்த அந்த விரையில வாலிபர்ல மோட்டிவேட்டட் பண்ணப்பட்டு அவங்கள தூரமாக்கி අවරුදු දාසයායි අවුරුදු පාලවයි ඕලවල් එල්ියල ඇවිල්ල ගෙතර තාත්තා කොල් පණඩාරේ හදරත් මගේ පුතා මද්‍රව්‍යවල්ට ැබ්බැේ වෙලා. අවුරුදු කියද අවුරුදු දාසයායි. හසරත් මොවක්කරි කරඩ කො හදරත් ගොනාද කරන්නේ. මොකදද පුෘතාර දුන්නේ කොරාණය දුන්නද සලාතය දුන්නද සලාතේතිය නත්ති්‍යත් අවති්‍යශ්‍යතාවය කෙන කියල දුන්නද. අමල් කියන්නේ මොකද කියලා කියල දුන්නද அம்மா அம்மா பாருங்க இந்த ஜ முஸ்லிம் வாலிபர்கள் பதினாறு வயசு பதினேழு வயசு பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு முஸ்லிம் வாலிபர்கள் பாப்பமா எங்கத்தொன்னு தேவையில்ல முக்கியம் படிப்பு முக்கியம் இந்த இந்த வேலைகள் ட தால හதுர வைய் புணறுத்தாபட தாளத කිය දන්න. ஒෝක්මට මේක ොහல කියල දෙண்ட පුළුවන්ந்த. හොயில කියලා දீලා எனකොட்ட ගේேட்டு என் කියනවා. බලண்டබෑ දවස් දාහතරකට பස්සேண்டு. 15னாால் நாலகி பெரோ பெட்டு ஆப்பா கேட்டு கிெட்டின் அலூர் அறங்கே. ஏங்க ஏன் மஹன் நிர்வது நாால் ஒரு ஷேர்ட்டேம் ஒரு கௌரிம் போட்டு கொண்டு க்கிற. திந்தரத்து கொண்டண்டுமில்ல. தொயி கூள சாப்பாட்டு குடுத்தத்திீ. த்தකි சமோහம். முஸ்லிம் சமூகம் ஒவ்வொரு நாளும் முன்னோக்கி கொண்டிருக்கு அல்லாஹ் அல்லாவுடைய கூட்டிட்டு வாங்க ஏழு வயசு எட்டு வயசு ஒன்பது வயசு பக்கத்துல வச்சுக்கோங்க வாலிபர்களை கூட்டிட்டு வாங்கத்துல ஈடுபடுத்த வைங்க வீடுகள்ல வாலிபர்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க மகன் போன படிப்பால் நடக்காது உண்ட செல்வத்தாலும் நடக்காது சம்பாதிப்பாலும் நடக்காது நீ தொழுகையில குறை செஞ்சா உனட வாழ்க்கை கெட்டு போகும் நீ எபாதத்தில குறை செஞ்சா உடன வாழ்க்கை கெட்டு போகும் நீ குரான் திலாவத்தில் ஈடுபட இருக்காது இந்த மோட்டிவேஷனை பண்ணுங்க பிள்ளைகளுக்கு வாலிப பெண்களுக்கு இதுக்கு அவங்களோட நிலைமை மிச்சம் கவலை சோசியல் மீடியால இன்றைக்கு அவங்க மார்க்கத்தை படிக்கிற சோசியல் மீடியால அது இல்ல இது இல்ல அது தேவையில்ல இது தேவல்ல ஸ்ரீ பாருங்க இந்த எங்க இருக்கிறாங்க தெரியுமா ரோட்ல ரோட்ல இருக்கிறாங்க இபாதத்தும் அதுவும் இது ஒண்ணும் இல்ல யுனிவர்சிட்டியில போயிட்டு பாருங்க யுனிவர்சிட்டியில இபாதத்தான் செய்யறாங்க ஜெபாதா செய்யறாங்க மிச்ச கவலைக்குரிய நிலைமைக்கு எங்களோட சமூகம் போயிட்டு இருக்குது எபாதத்தை ஒட்டதனால